அகநானூறு பாடல். பாலை பிரிவால் மெலிந்த தலைவி திணை பாலை. துறை செலவு அழுங்கச் சொல்லியது. பாடியவர் காவிரிப்பூம்பட்டினத்துச் செங்கண்ணனார். பாடப்பட்டவர் தலைமகன். பொறி வரிப் புறவின் செங் காற் சேவல். சிறு புன் பெடையொடு சேண் புலம் போகி. அரி மணல் இயவில் பரல் தேர்ந்து உண்டு. வரி மரல் வாடிய வான் நீங்கு நனந்தலைக். குறும்பொறை மருங்கின் கோட் சுரம் நீந்தி. நெடுஞ் சேண் வந்த நீர் நசை வம்பலர். செல் உயிர் நிறுத்த சுவை காய் நெல்லிப். பல் காய் அம்சினை அகவும் அத்தம். சென்று நீர் அவுணிர் ஆகி நின்று தரு. நிலை அரும் பொருட் பிணி நினைந்தனிர் எனினே. வல்வதாக நும் செய் வினை. இவர்க்கு. களி மலி கள்ளின் நல் தேர் அவியன். ஆடு இயல் இளம் மழை சூடித் தோன்றும். பழம் தூங்கு விடரகத்து எழுந்த காம்பின். கண் இடை புரையும் நெடு மென் பணைத் தோள். திருந்து கோல் ஆய் தொடி ஞெகிழின். மருந்தும் உண்டோ? பிரிந்து உறை நாட்டே. பொறி வரிப் புறவின் செங் காற் சேவல் புள்ளிகளையுடைய புறாவின் சிவந்த கால் சேவல். சிறு புன் பெடையொடு சேண் புலம் போகி சிறிய தன் பெடையோடு தொலைவான இடங்களுக்குச் சென்று. அரி மணல் இயவில் பரல் தேர்ந்து உண்டு அரிதான மணல் வெளியில் சிறு கற்களைத் தேர்ந்து உண்டு. வரி மரல் வாடிய வான் நீங்கு நனந்தலைக் வரிகளையுடைய மரல் வாடிய ஆகாயம் நீங்கிய பெரிய இடத்தில். குறும்பொறை மருங்கின் கோட் சுரம் நீந்தி சிறிய மலையின் பக்கத்தில் வளைந்த பாதைகளைக் கடந்து. நெடுஞ் சேண் வந்த நீர் நசை வம்பலர் நீண்ட தூரம் வந்த தண்ணீரை விரும்பும் புதியவர்களே. செல் உயிர் நிறுத்த சுவை காய் நெல்லிப் செல்லும் உயிரை நிலை நிறுத்தக் கூடிய சுவையான நெல்லிக்காயின். பல்காய் அம்சினை அகவும் அத்தம் சென்று பல காய்களையுடைய அழகான கிளையில் இருக்கும் காட்டிற்குச் சென்று. நீர் அவுணிர் ஆகி நின்று தரு நிலை அரும் பொருட் பிணி நினைந்தனிர் எனினே நீங்கள் அந்த நெல்லிக்காயை எடுத்து உண்டு அங்கு நிலையாகத் தரும் அரிய பொருளைப் பற்றி நினைத்திருப்பீர்கள். வல்வதாக நும் செய் வினை. இவட்கே உங்கள் செயல் நன்றாக இருக்கட்டும். இவளுக்காக. களி மலி கள்ளின் நல் தேர் அவியன் களிப்பு மிகுந்த கள்ளை உடைய நல்ல தேரில் வந்த அவியன்.
ஆடு இயல் இளம் மழை சூடித் தோன்றும் ஆடுகின்ற தன்மையுடைய இளம் மேகத்தை சூடித் தோன்றும். பழம் தூங்கு விடரகத்து எழுந்த காம்பின் பழங்கள் தொங்கும் மலைப்பிளவில் இருந்து எழுந்த மூங்கில் போன்ற. கண் இடை புரையும் நெடுமென் பணைத் தோள் கணுக்களை உடைய நீண்ட மென்மையான பருத்த தோள்களை உடையவள். திருந்து கோல் ஆய் தொடி மேகிழின் அழகான வளையல்கள் கழன்றால். மருந்தும் உண்டோ பிரிந்து உறை நாட்டே. பிரிந்திருக்கும் நாட்டில் மருந்து ஏதும் உண்டா? அதாவது அவளுடைய பிரிவு துயருக்கு மருந்து ஏதும் இல்லை. கருத்து. தலைவன் பொருள் தேடிச் சென்றிருக்கும் பாலை நிலத்தில் நெல்லிக்கனியின் அருமையை உணர்ந்து தாகம் தீர்க்கும் வழிப்போக்கர்களை வாழ்த்துகிறாள் தலைவி. மேலும் தலைவன் இல்லாமல் வாடும் தனது நிலையை எண்ணி பிரிவுத் துயருக்கு மருந்து ஏதும் இல்லை என வருந்துகிறாள். பொறிவரிப் புறாவின் சேவல் பெடையுடன் தொலைதூரம் சென்று நெல்லிக்காய் உண்ணும் வம்பலர்கள் தலைவியைப் பிரிந்து வாழும் தலைவனின் நிலையை எண்ணி வருந்துகின்றனர். கள் நிறைந்த அவியலை குடித்து ஆடும் தலைவி மூங்கில் போன்ற மென்மையான தோள்களை உடையவள். அவளை பிரிந்து வாழ்வதால் கிடைக்கும் மருந்து ஏதும் உண்டா என்று தோழி வருந்தி கூறுகிறாள்.